ஒரு ஆடிஷனுக்கு போகிறான், ஆக்டிங் ஆடிஷனுக்கு. இப்போ அங்கே போயிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெலாம் ரிப்ளை பண்ணுறான் என்னன்ட்டு. ஃபஸ்ட்டு ஆடிஷனுக்கு போகிறேன் சார். பண்ணுறோம் சார். சார் சார் நான் பக்கத்தூர்லேருந்து வரேன் சார். வர வழியில் பர்த் சர்டிஃபிகேட்லாம் மிஸ் ஆயிடுச்சு சார். சார் கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போனோடனே மணி ஆர்டரில் திரும்பி அனுப்பிச்சிடுவேன் sir. Please sir, please sir, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். சார் உங்ககிட்ட நான் பிச்சை கேட்கல சார், காசு கேட்டேன். ஆனால் வீட்டுக்கு போனோடனே மணி ஆர்டரை திரும்ப அனுப்புறேன்னு தான் சொன்னேன். நீங்கள் பார்த்து உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க சார். தேவையில்லாத பேசாதீங்க. நான் யாருன்னு தெரியுமா? நான் ஒரு கோல்டு மெடலிஸ்ட் சார். ஊரா சார் இது? பஸ்ஸில் வரும்போது என் சர்டிஃபிகேட்லாம் மிஸ் பண்ணிட்டேன் சார். யோ போயா. மேம் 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 நான் பக்கத்தூர்லேருந்து வரேன் மேம். வர வழியில் என் பர்த் சர்டிஃபிகேட்லாம் மிஸ் பண்ணிட்டேன் மேம். சாப்பிட்டு 2 நாளாக வேறு ஆகுது மேம். இங்கேயே சுற்றிட்டு இருக்கேன் மேம். கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போன மணி ஆர்டரை திரும்பி அனுப்பிச்சிடுவோம் மேம். Please ma'am. Ma'am நான் ஏமாத்தலை மேம், நான் ஏமாற்ற மாட்டேன் மேம். நான் ஊருக்கு போனோடனே மணி ஆர்டரை திரும்பி அனுப்புவோம் மேம். Please ma'am. சீரியஸா ma'am? Ma'am thank you ma'am, thank you ma'am. Sir அவ்வளோதான் சார். ஓகே சரிங்க. இல்லை இல்லை அம்மா அம்மா ஆடிஷன் போனோம்மா, போனால் நல்லா பண்ணோம்மா, எல்லாரும் கை தட்டினாங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா. டேரக்டரும் வாய்ப்பு தரேன்னு சொன்னாரும்மா. எனக்கு என்ன பண்ணுறதே தெரிலம்மா. எனக்கு என்னமோ இந்த வாய்ப்பு கிடச்சிருன்னு நினைக்கிறேம்மா. அம்மா எல்லாமே மாறும்மா இதுக்கப்புறம். ஆமாம்மா. இப்போது ஆடிஷன்லேருந்து கால் வருது சார். சார் சொல்லுங்கள் சார். சார் இங்கே தான் சார் இருக்கேன் சார். வெளியே இருக்க டீ கடையில் தான் சார் நின்றுருக்கேன் சார். நல்லா தானே சார் பண்ணேன். எல்லாரும் கை தட்டினாங்களே sir. Sir sir please sir, இந்த இதை நம்பி வீட்டிலலாம் வேறு சொல்லிட்டேன் சார். சார் எனக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார். இன்னும் கூட நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன் சார். ஓ இதை நம்பி நான் அம்மா கிட்ட வேற சொல்லிட்டேனே, அவங்க வேற கழுவுச்சு. ஐயோ நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்? கருப்பா இருக்கிறது குறையா? ஊருக்கார பாய் மாதிரி இருக்கிறது குறையா? நல்லா தானே பண்ண, எல்லாரும் கை தட்டாங்களே, வேற என்ன பண்ண? நானு எவ்வளவு அடிச்சுட்டு போனேன், எவ்வளவு அடிச்சுட்டு போனேன். வாழ்க்கை மாறிடும் மாறிடும் மாறிடும்னு போனேன். இன்னைக்கு நீதானா நீதானா சொன்னாங்க. இப்ப போன் பண்ணி நீ இல்லடா சொல்லி. மேம் நான் என்ன மேம் பண்ணேன் மேம்? இதையே குறையா சொல்லிட்டு இருக்காங்க மேம். எங்க போனாலும் என்னால முடியல மேம். இது முட்டை வேற தெரியுமோ தெரியாது சார். ப்ளீஸ் சார், உங்க சைடில் ஏதாவது இருந்தால் ரெஃபர் பண்ணுங்க சார். நான் கண்டிப்பாக போகிறேன் சார். ஆன் டைம் போவேன் சார். எல்லாமே பங்க்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கும் சார். அம்மா அம்மா என்னம்மா பண்ணுற? அம்மா இனிமேல்ட்டு நீ சொன்னல அந்த மளிகை கடை வேலைக்கு நான் அங்கேயே போகிறேம்மா. இல்லைம்மா அது ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, அது விடு, நான் பார்த்துக்கிறேன். நீ அங்கே பேசிடுமா, நான் அங்கே போகிறேன். இதுக்கப்புறமும் வாழ்க்கை மாறுமா? மாறும். நான் மாற்றி காட்டுறேம்மா. நீ அந்த கடைக்கு சொல்லுமா, நான் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேம்மா.
எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு.
Oh, that was lovely.
மண்ணிலே ஈரமுண்டு.
சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 மினிட்ஸில் இப்படி வந்து ஒருத்தர் ரெடி ஆகி அதை வந்து ஒரு விஷயத்தை ஒரு கண்ணு முன்னாடி எடுத்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயம். எல்லாமே நல்ல நடிகர்கள் தான். ஆனால் சொன்ன உடனே நடிக்கிறவங்க வந்து ஒன்றும் சிறப்பான நடிகர்னு சொல்லுவாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.